இன்றைக்கு trichyக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் கணேஷ் அவர்களுடைய மகனுடைய திருமண விழாவிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். மணமக்கள் captain பிளெஸ்ஸிங்கோட எங்க தேமுதிக ஒட்டுமொத்த கட்சியின் சார்பாக மணமக்கள் மற்றும் மணமகன் வீட்டார் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கோம். அவங்க எல்லா வளங்களும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தியிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இருந்தாலும் எங்க மாவட்ட செயலாளருடைய திருமண விழாவில் பங்கேற்கணும்னு சொல்லி வந்தோம், கலந்துட்டோம். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். சரிங்களா? எங்களுடைய இரண்டாம் கட்ட பயணம் வெகு விரைவிலே தொடங்க இருக்கிறது. 5ஆம் தேதி இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். அது ஒரு 10 நாளைக்கு வர இருக்கிறது. அது எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த தேதியில் வருகிறோம் என்பதை உங்களுக்கு தலைமை கழகத்திலிருந்து நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறோம். உள்ளம் தேடி இல்லம் நாடி எங்களுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் சந்திப்பு, கேப்டனுடைய ரதம் வந்து மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி அந்த ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் வந்து விட்டிருக்காங்க. மக்களிடையே மிகப்பெரிய ஒரு ஆரவாரம், வரவேற்பு இருக்கு. ஸோ வெகு விரைவில் trichyக்கும் நாங்கள் வர இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சோம்.
நீங்களும் அந்த பயணம் போயிட்டு இருக்கீங்க, எடப்பாடியும் போயிட்டு இருக்காரு. மக்கள் இரண்டு தரப்புக்குமே நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க. யார் பயணம் இறுதியில வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
அது நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? அவங்க வந்து அவர் வந்து வேற ஒரு ட்ராக்ல அவர் வந்து மக்களை சந்திக்கிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் காலை நேரங்களிலே பூத் கமிட்டி மீட்டிங், நிர்வாகிகள் சந்திப்பு, BL2, அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பூத் கமிட்டி அமைத்து நிர்வாகிகள் சந்திப்பு காலை நேரங்களிலும், மாலையில் கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர், இலங்கை வாழ் மக்களால் கேப்டனுக்கு தரப்பட்ட அந்த ரதம் மக்களை தேடி இன்னைக்கு தலைவர் வந்திருக்காரு. ஸோ மக்கள் வந்து போற்றக்கூடிய ஒரு யாத்திரையாக அது அமைந்திருக்கிறது. ஸோ எங்களுடைய பயணம் வேறுங்க, அவரோட பயணம் வேறு.
பயணம் கூட்டணி, உங்களுடைய கூட்டணி தான் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கூட்டணியா இருக்கு. அதிமுக தமிழக வெற்றி கழகம் உங்களை நெருங்கி நெருங்கி பேசுறத பார்க்க முடியுது. உங்களுடைய கூட்டணி மக்கள் மத்தியில யாரோட கூட்டணி அப்படிங்கிறத நீங்க என்ன சொல்றீங்க?
நான் தான் தெளிவாக எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சொல்லிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் எவ்ரிடே ப்ரெஸ்ஸை சந்திக்கிற ஒரே கட்சி தேமுதிக தான். ஸோ நீங்களும் ஒரே கொஷின் தான் கேட்குறீங்க, ஒன்லி that word கூட்டணி. நான் பல தடவை அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். இன்னைக்கும் நீங்கள் trichyக்கு வந்துட்டு சொல்கிறேன், கூட்டணி அப்படிங்கிறது நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட கூட இந்த ஜான்வரி 9 நாங்க வந்து கடலூர்ல மாநாடு அறிவிச்சிருக்கோம். அந்த மாநாட்டிலே நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கங்க, அந்த மாநாட்டுல நாங்க யார் கூட்டணி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயிலோட உங்களுக்கு அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம். அது வரைக்கும் எங்களுடைய கட்சி வளர்ச்சியை மட்டுமே நாங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 9th வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பாஜக வந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான் அவங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நான் பல தடவை அதையும் பிரஸ் மீட்ல நான் சொல்லியிருக்கேன், கூட்டணி ஆட்சியை தேமுதிக வரவேற்கிறது அப்படின்னு பல பிரஸ் மீட்ல நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி வந்தா நல்லது. அதிகாரம் என்பது ஒரே மையத்துல இல்லாம கூட்டணியில இருக்கும் அனைவருக்கும் அது பகிர்ந்து அளிக்கப்படும் பொழுது மக்களுக்கும் நாட்டுக்கும் இது சிறப்பாக செயல்பட முடியும். அதுல மாற்று கருத்து இல்லை. எனவே நாங்கள் வரவேற்கிறோம்.
அதுக்கு எதிராக பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, 5 ஆண்டுகள் வந்து முழுமையா வந்து ஆட்சி செய்யறது சிரமமா இருக்கும், மக்களை வந்து ஏற்றுக்கிறதுல தயக்கம் காட்டுவாங்க அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் வைக்கப்படுது.
அது நடந்தாதானே தெரியும். இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கான்றதே பார்க்கலையே தமிழ்நாட்டுல. வரும்போது அது செயல்படுத்தும் போது தானே அது தெரியும். வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கருத்து எப்படி சொல்றது? அதனால it's a good option. வந்து மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது நடந்தா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
அழைப்பு வந்திருக்காங்க, அழைப்பு வந்திருக்காங்க.
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கம் இருந்து எல்லாருமே எங்களோட நட்போடு பாசத்தோடு பழகக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து கட்சியும். ஆனா அந்த கூட்டணின்ற வேர்டுக்குள்ள நாங்க இன்னும் போல. நாங்க வந்து மறுபடியும் சொல்றேன், ஜனவரி 9 தான் அதுக்கான விடை.
புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் சரி, ஏற்கனவே கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் சரி, captain ஐ வந்து அவருடைய அடையாளமா முன்னெடுக்கிறாங்க. அது அவங்களோட சுயநலத்துக்காக சொல்றாங்க.
Captain வந்துங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் captain தான் மக்கள் தலைவர் என்பதை இந்த உலகம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால நிச்சயமாக captain அப்படின்ற ஒரு வேர்டு சொல்லாம யாருமே பேச முடியாது. அதனால இன்னைக்கு வருபவர்கள் captain ஐ பத்தி பேசுறாங்க, அவர் மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களை பற்றி பேசுறாங்க, அவரோட மனித நேயத்தை பத்தி பேசுறாங்க, நிறைய விஷயம் இருக்கு. அதனால captain ஐ பற்றி பேசாம யாரும் இருக்க முடியாது. மக்களும் சரி, கட்சியினரும் சரி, யாரா இருந்தாலும் அந்த வகையில அவங்க சொல்றாங்க, அது சந்தோஷம்.
விஜயகாந்த் அவர்கள் வந்து உதாரணமா மேடையில பேசுறாரு. அந்த ரேம்ப் வாக்குறது தொண்டரை கீழே தள்ளிவிடுறது, வழக்கு பதிவு வரைக்கும் தொண்டர்களை வழி நடத்துறதுல திமுக கட்சி எவ்வளவு கவனமா இருக்கணும்? அது விஜயகாந்த் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தும் போது அதுல என்ன கவனம்?
இல்ல, captain ஐ பொறுத்த வரைக்கும் 2005 கட்சி ஆரம்பிச்சு மாபெரும் ஒரு மாநாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரமாக இருக்கு.
ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் வந்து அத்தனை பேருக்கும் உணவளித்து பாதுகாப்பு கொடுத்து அத்தனை பேரும் பத்திரமா வீடு போய் சேர்ற வரைக்கும் நாங்க வந்து அனைத்து மாவட்ட செயலாளரோட தொடர்புல இருந்தோம். ஸோ விஜய்க்குள்ள நம்ம பார்த்தோம், அவங்க ஏற்பாடெல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாத்துக்குமே குறையாகவே பார்க்கக்கூடாது. பட் ஆர்வ கோளாறு காரணமாக அவங்க அந்த ரேம்ப் வாக்ல எல்லாரும் ஜம்ப் பண்ணி உள்ள வரதை நம்ம பார்த்தோம். ஸோ சுத்தி இருக்கிற பவுன்சர்ஸ் வந்து அதை கட்டுப்படுத்தணுன்றதுனால இப்படி புஷ் பண்ணும்போது சம்டைம்ஸ் கீழே விழுந்துருவாங்க. அதுதான் வேணும்னு யாரும் தள்ளுறது இல்லை, வேணும்னு யாரும் அவங்கள வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறது இல்லை. ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் இருக்கும்போது இது நடப்பது எல்லா கட்சியிலுமே ஒரு சகஜமான ஒரு விஷயமா தான் நாங்க பார்க்கறோம். எங்க மாவட்ட செயலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருங்க, கொடி பிளெக்ஸு வந்து வைக்கிறதுக்கு போலீஸ் அனுமதியே மறுக்கிறாங்க. கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல எவ்வளோ வாட்டி போய் அனுமதி கேட்டு கூட ஒரு பிளெக்ஸோ ஒரு பேனரோ எதுவுமே வைக்கக்கூடாது, கொடி வைக்கக்கூடாதுன்று காவல்துறையை வச்சு மிக கடுமையாக வந்து நடந்துக்கிறாங்க. இது ஒரு திருமண விழா, இதுல என்ன இருக்கு? எல்லார் வீட்லயும் தான் நடக்குது. அவங்கவுங்க கட்சி திருமணங்கிறப்ப பேனர் கொடி வச்சுக்கிறாங்க, அது யார் தடுக்கிறது? ஏன் தேமுதிக என்றால் மட்டும் மாற்றாந்தாய் கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது. காவல்துறைக்கே ஒரு அடையாளமாக வாழ்ந்தவர் captain அவர்கள். அதனால தேமுதிக ஒரு நியாயமான கட்சி, இது மக்கள் கட்சி, சரிங்களா? அதனால வந்து இவங்க நாங்க ஒரு பேனர் கொடி வச்சா அதனால யாருக்கும் எந்த அசம்பாவிதம் நடக்க போறது இல்லை. ஏன் இதோ மேரேஜ் முடிஞ்சிருச்சு, அப்புறம் எடுத்துட போறாங்க அவங்களே. அது வைக்க விடாம எதுக்கு தடுக்கிறீங்க? அதுதான் எங்களுக்கே புரியல. இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒண்ணு வச்சா எல்லாருக்கும் வைக்க அனுமதி கொடுங்க, இல்ல வைக்கலையா வைக்காதீங்க. ஏதோ ஒரு டிசிஷன் கவர்மெண்ட் should take.
50 ஆண்டு திரைவிழா ரஜினிகாந்த் captain இருந்திருந்தா விழா எடுத்திருப்பாங்க. இதுவரைக்கும் நடிகர் சங்கம் கூட இல்லைன்னா ஏற்பட்ட பாதிப்பு.
நான் தான் முதல் ஆளாக திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு அவருடைய 50 ஆண்டு திரையுலகத்துக்கு வாழ்த்து சொன்னது நானும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். captain இருந்தா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா எடுத்திருப்பார் என்பதையும் நான் சொன்னேன். அது மற்றவங்க ஏன் சொல்லலை, ஏன் அது போய் அவரை பார்க்கலன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? கேப்டனும் ரஜினி சார் அவர்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த 50 ஆண்டு காலம் ஒரு திரையுலகில் ஒரு, அதுவும் ஒரு ஹீரோவா இப்ப ரிலீஸ் ஆன கூலி வரைக்கும் சொல்றேன், பெரிய ஹிட். இது எங்கேயுமே இந்தியால எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம், அது நடந்திருக்கிறது. அதனால அவரை வாழ்த்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அது அவங்கவுங்க தான் செய்யணும்.
இப்ப தேர்தல் நெருங்கி வர நிலையில தமிழக அரசு அடுத்தடுத்த திட்டங்களை மக்கள் அடுத்தடுத்த திட்டங்களா போறாங்க. தேர்தல் காலத்துல சொல்றீங்களா இல்ல மக்கள் நலனை?
இல்ல, அவங்க தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாகவே நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க. அது கொடுத்துதான் ஆட்சிக்கே வந்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேறி இருக்கிறது அப்படின்றதுதான் மக்கள் கேள்வியா இருக்கு இன்னைக்கு. அதனால இன்னைக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் முடிய போகுது. இப்ப அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துறாங்களா, இது புது புது திட்டமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். வெறும் வாக்கு அரசியல் மட்டும் பண்ணதுனால மக்கள் மனசுல போய் இடம் பிடிக்க முடியாது. அதனால உண்மையில் மக்களுக்கும் நாட்டுக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் போது இந்த ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியாக மக்கள் ஏற்றுக்கொள்ளும். Thank you. நன்றி நன்றி.